கௌரி கிஷன்ல இருந்து மோனிஷா வரைக்கும் எட்டு பொண்ணுங்களையும் நிர்வாணப்படுத்தி சுழல் டூ வெப் சீரிஸ் கதை இப்படியா போகுது? புஷ்கர் காயத்ரி எழுதி தயாரிச்சிருக்கக்கூடிய Suzhal two web series Amazon Prime O T T தளத்துல வெளியாயிருக்கு. முதல் சீசன்ல ஐஸ்வர்யா ராஜேஷ், பார்த்திபன், கதிர், ஸ்ரேயா ரெட்டி மாதிரியான பல பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில ரெண்டாவது சீசன்ல ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்புறம் கதிரை தவிர மற்ற எல்லா நடிகர்களும் புதுசுதான். மலையாள நடிகர் லால் இந்த வெப் சீரிஸ் மூலமா முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. மலையாள நடிகர் லால் இந்த வெப் சீரிஸ்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. கயல் சந்திரன், மஞ்சிமா மோகன், சாந்தினி தமிழரசன், சரவணன் மாதிரியான பல பேர் நடிச்சிருக்காங்க. குறிப்பா இளம் பெண்களான எட்டு பேர் தான் இந்த கதையோட முக்கிய அங்கமே. அதுலயும் அவங்கள முதன்மையானவங்களா முத்து அப்படிங்கிற கதாபாத்திரத்துல கௌரி கிஷன் நடிச்சிருக்காங்க. விஜய் டிவி மூலமா பிரபலமாகி மாவீரன் படத்துல சிவகார்த்திகேயனோட தங்கச்சியா நடிச்ச மோனிஷா பிளவுஸையும் இந்த எட்டு பெண்கள்ல ஒருத்தரா நடிச்சிருக்காங்க. மற்ற பெண்கள் எல்லாமே புதுமுகங்களா இருக்காங்க. அவங்க எட்டு பேரையும் நிர்வாணமா உடைகளை களைஞ்சு நிக்க வைக்கக்கூடிய காட்சி ஒண்ணு இதுல இடம்பெற்று ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. பெண்கள் சிறப்பு சிறைச்சாலைக்குள்ள செல்லப்பா அப்படிங்கிற வழக்கறிஞரை கொன்றதுக்காக வாக்குமூலம் கொடுத்து சரண்டர் ஆகக்கூடிய எட்டு பொண்ணுங்களையும் சிறைக்குள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்களோட உடைகளை அகற்றச் சொல்லி நிர்வாணமா நிக்க வச்சு ஆபாசமா பெண் போலீசார் திட்டக்கூடிய காட்சிகளை இயக்குனர் சார்ஜன் இயக்கியிருக்கக்கூடிய விதம் பதபதைக்க வைக்குது. ஆனாலும் ஆபாசம் இல்லாத அளவுக்கு கேமரா ஆங்கில கழுத்துக்கு கீழே இறக்காம ஓடிடியா இருந்தாலும் சரியா கையாண்ட விதத்துல தாராளமா இந்த வெப் சீரிஸை நிறைய பேர் பார்க்கும்படிதான் கொடுத்திருக்காங்க. கௌரி கிஷன், மோனிஷா பிளவுசி, சம்யுக்தா, வயோலா விஸ்வநாதன், ரினி, ஸ்ரீஜா, அபிராமி போஸ், நிகிலா சங்கர் அப்புறம் கலைவாணி பாஸ்கர் மாதிரியானவங்க அந்த காட்சியில செம போல்டா நடிச்சிருக்காங்க. சுழல் டூ வெப் சீரிஸ்ல மகளிர் சிறையில என்னவெல்லாம் கொடுமைகள் நடக்குது அப்படின்னும், புதுசா வரக்கூடிய இளம் பெண்களை அங்க இருக்கக்கூடிய தண்டனை கைதிகள் எப்படியெல்லாம் மோசமா நடத்துவாங்க அப்படின்னும், சிறைக்குள்ளையும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்கக்கூடியும் அப்படிங்கறதையும் தெள்ள தெளிவா காட்டியிருக்காங்க. அந்த எட்டு பேர்ல ஒரு இளம் நடிகை குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு பாத்ரூம் கதவை திறந்து உள்ள நுழைஞ்சு அவங்கள கட்டிப்பிடிக்கக்கூடிய காட்சிகளும் இந்த சுழல் வெப் சீரிஸ்ல இடம்பெற்றிருக்கு. சுழல் பார்ட் ஒன் வெப் சீரிஸை பொறுத்த வரைக்கும் யூனியன் தலைவரான பார்த்திபனுக்கும் நிறுவன முதலாளி ஹரிஷ் உத்தமனுக்கும் இடையில மோதல். இதோட பார்த்திபனும் பொண்ணும் காணாம போறாங்க. கடைசியில என்ன ஆகுது அப்படிங்கறதான் சுழல். ஒரு பரபரப்பான த்ரில்லர் சீரீஸுக்கு உண்டான எல்லா அம்சங்களையும் கொண்டு கடைசி வரைக்கும் சலிக்காம நம்மள பார்க்க வச்சிருக்காங்க. கோவைக்கு பக்கத்துல சாம்பலூர் அப்படிங்கிற கிராமத்துல நடக்கிறதா கதை வருது. அவங்களோட ஊர்ல மயான கொள்ளை அப்படிங்கிற திருவிழா ஒன்பது நாட்கள் நடக்குது. இந்த திருவிழாவை இந்த கதை கூடயே இணைய துவக்கத்துல இருந்தே கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. மயான கொள்ளை அப்படிங்கிற திருவிழா உண்மையிலேயே நடந்துச்சா அப்படிங்கிற எண்ணம் நமக்கெல்லாம் வரக்கூடிய அளவுக்கு அதை படமாக்கியிருக்காங்க. ஒரு உண்மையான திருவிழாவையே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினதுக்காக இதுல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரையும் பாராட்டலாம்.
இப்படி சுழல் ஒன் வெப் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு திருவிழாவை மையமா வச்சு இயக்கப்பட்டிருந்தது. இப்போ சுழல் டூ வெப் சீரிஸ்ல ஜெயிலுக்குள்ள பெண் கைதிகளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை படமாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது மூலமா இப்போ சுழல் டூ வெப் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஜெயிலுக்குள்ள பெண் கைதிகளுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் போட்டு உடைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.